ஈரோடு மாவட்டத்துக்கு ஐ பேட்டர்ன் ஒன்று போட போகிறோம். அது எல்லோரும் க்ளோஸ் நெக்கு ஐ பேட்டர்ன். இப்போ உயரம் பதிமூன்றரை, ஷோல்ட்ரு பதினஞ்சரை. ஷோல்ட்ரு ஃபினிஷிங் இது கிடையாது, ஏன்னா i-neck. ஷோல்ட்ரு கை நீளம் எட் கை நீளம் வந்து ஒம்போதரை, கை லூஸ் வந்து பத்தரை, ஃப்ரண்ட் நெக்கு அஞ்சரை, பேக் நெக்கு கிடையாது இதில். ஃப்ரண்ட் ஆட்டு ஒம்பது, சி ஒன் முப்பத்தி நாலு, சி டூ முப்பத்தாறு, இடுப்பு முப்பது, ஏஹெச் பதினஞ்சு. இதுக்கு ஐ பேட்டர்ன் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். ஈரோடுக்கு ஈரோடுக்கு என் வீடியோவை பார்த்து அனுப்பிச்சிருக்காங்க, அளவு அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு பேட்டர்ன் போட போகிறேன். உயரம் பதிமூன்றரை, அரைஞ்சி தையலுக்கு வச்சுங்க. ஷோல்ட்ரு பதினஞ்சு பதினஞ்சரை பதினஞ்சரை இங்கே மார்க் பண்ணிட்டோம். இப்போ i-neck i-neck மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டிங்க. மேலே ஒன்றரை இன்ச்சு கூட்டிட்டோம். ஏன்னா இது ஃபுல் ஷோல்டர் அளவு எடுக்கணும். ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்தால் தான் வெட்ட முடியும். இங்கேருந்து கால் இன்ச்சு, இங்கே வந்து கால் கால் இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இங்கேருந்து ரெண்டரை, ரெண்டரைனா முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி, ரெண்டரை போதும், ரெண்டரை வச்சுங்க. இங்கேருந்து அரை இன்ச்சு, அரை இன்ச்சு வச்சு, ஏன்னா க்ளோஸ் நெக்கு மேலே க்ளோஸாக உள்ளே வரப்போகுது. அரை இன்ச்சு வச்சு மேலே கோடு போட்டுங்க. கோடு போட்டு அழகாக உள்ளே வந்து ரவுண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது க்ளோஸ் நெக்கு, மேலே வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். அரைஞ்சி வச்சா போதும். இப்போ இதுலேருந்து நேராக அப்படி ஒரு கோடு கோடு விட்டோம். இங்கேருந்து ஒன்றரைஞ்சு வச்சு ஒரு புள்ளி வச்சுங்க. எப்பவுமே இது ஒன்றரைஞ்சு வச்சு நம்ம ஒரு கோடு போடுவோம். இதான் வந்து முண்டாவோட அளவு. எவ்வளோ இறக்கிக்கலாம்னு முடிவு பண்ணுவோம். முண்டா அளவு அஞ்சு இன்ச்சு இறக்கிக்கலாம்.
இது i-neck மேலே ஏற்றிட்டோம். இப்போ வந்து சி முப்பத்தி ஆறு ஒம்பது ப்ளஸ் ஒன்று பத்து, பத்து நேராக வச்சுங்க. கிராஸாக வைக்கக்கூடாது, இது நேராக வைக்கணும். ஐநெக்குனால நேராக வைக்கிறோம். இப்போ இதுக்கு இதுக்கு இங்கே அரைஞ்சி தள்ளி கோடு போட்டுங்க. கோடு போட்டு இதுக்கு இதுக்கு ஒரு இப்படி இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வெளியே போயிடுச்சு, ஷோல்டர் வந்து வெளியே போயிடுச்சு. இது உள்ளே நம்ம இப்படி போட்டிருக்கோம், கோடு போட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவை ஏஹெச் வந்து பதினஞ்சு, ஏழரை வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். மேலேருந்து ஏழரை கரெக்டாக வருது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்படி போட்டோம். முண்டா வந்து இப்படி வெளியே வரும், வெளியே வந்து உள்ளே போகும். இப்படி அழகாக அப்படி வெளியே வந்து அழகாக உள்ளே போகுது, இப்படி பெண்டு பண்ணி உள்ளே போகும். இப்போ இடுப்பு முப்பது, ஏழரை ஏழரை ப்ளஸ் ஒன்னே கால் ப்ளஸ் ஒன்றரை. இது i-neck மாடல், க்ளோஸ் நெக்கில் i-neck பண்ணுறோம். க்ளோஸ் நெக்கில் i-neck. இது ஈரோடு மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்க போகிறோம். இது மாதிரி பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். எந்த பேட்டர்ன் வேணாலும் போடலாம். எட்டே முக்கால், எட்டே முக்காலில் பாதி நாலே கால் ஒரு புள்ளி. டாட்டோட உயரம் மூன்றரை. இது பேக்கு. பேக்கில் ஐ நெக்கு மேலே கொண்டு போயிட்டோம். மேலே கொண்டு போனதை எல்லாரும் பார்த்துட்டீங்க. அழகாக அந்த பெண்டு, அவ்வளோதான். மேலே க்ளோஸ் நெக்காக மாறி போகுது. இப்போ ஃப்ரண்ட்டு, இது பேக்கு பார்த்துட்டீங்க, ஃப்ரண்ட்டு போட போகிறேன். பேக்கில் எவ்வளோ வச்சேன்னு பாருங்கள். பதினஞ்சரை, ஏழே முக்கால் வச்சுருக்கோம், ஏழே முக்கால் வச்சுருக்கோம். இங்கே ஏழே கால் வைங்க போதும். அரைஞ்சு கம்மி பண்ணிடுங்க. ஒன்றரை இஞ்சில் அதே மாதிரி புள்ளி வச்சுங்க. ஏழே காலில் அரைஞ்சு ஃப்ரண்ட்டு கம்மி பண்ணிடணும். ஃப்ரண்ட்டு முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் அஞ்சரை, அஞ்சரை அஞ்சு இறக்கிடுங்க.
ஃப்ரண்ட்டு டாட்டு ஒம்பது இன்ச்சு, ஒம்பதே கால். ஐநக்குனால கொஞ்சோண்டு இறக்கிங்க. ஃப்ரண்ட்டை வந்து கொஞ்சோண்டு இறக்கி இறக்கி விடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இங்கேருந்து நாலு இன்ச்சு, நாலு வச்சுக்கோங்க. டாட்டோட உயரம் மூன்றரை ஐநக்கு. இப்போ பாடி முப்பத்தாறு, இடுப்பு முப்பது, கழிச்சா ஆறு, மூணு, ஒன்றரை, ஒன்றரை. இப்போ இங்கிட்டு ஒன்றரை, இங்கிட்டு ஒன்றரை வைங்க.
நான் சும்மா காஜா விட வந்தேன்.
ஐயோ, ஒரு வீடியோ வருது, நான் ஃபோன் பண்ணுறேன் முடிஞ்சேன்.
சரி சரி, போடு போடு. சரி சரி.
ம்
நேற்று வேறு சாயந்தரம் விழுந்து கீழே விழுந்து.
ம்
சரி, நீ அதை பார்.
இது மூன்றரை, இது மூன்றரை வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். மூணு இன்ச்சு பட்டி, இங்கே மூன்றரை, மூணு, மூன்றரை, இது அஞ்சே கால், இது நாலே முக்கால். அஞ்சே கால் இங்கே வச்சுருங்க. அது என்ன வருதோ அப்படியே வச்சுருங்க. இப்போ இங்கே இருந்து அரைஞ்சு நவுத்திங்க. அரைஞ்சு நவுத்திட்டு ஷோல்டர் வந்து வெளியே போயிடுச்சு, அப்படி வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து அரைஞ்சு மேலே ஏற்றிங்க. அரைஞ்சு மேலே ஏற்றி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டோம். அரைஞ்சு மேலே ஏற்றி மேலே ஷோல்டர் போட்டோம். இப்போ இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே கால். இந்த அஞ்சே காலை இங்கே வச்சுருங்க. அஞ்சே கால் இப்படி வச்சுட்டு நேராக ஒரு கோடு. ஃப்ரண்ட்டு கழுத்து அஞ்சரை, அஞ்சரை இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் இறங்கியிருந்தால் அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டு இறங்கியும் உள்ளே போயிடணும். உள்ளே போனால் தான் இது வந்து ஐநக்குக்கு ஐநக்கு ஜாக்கெட்டுக்கு நல்லாயிருக்கும். நல்லா உள்ளே டீப்பாக உள்ளே இறக்கிடுங்க. கொஞ்சம் கிறக்கி போட்டால் தான் கழுத்து இதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு இறக்குறேன், கொஞ்சோண்டு இறக்கிருங்க. இறக்கிருந்தா தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
இது i-neck model, i-neck model collar வெட்டிகிட்டு இருக்கேன். இது டாட்டு. இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தப்பாங்க, தைக்கிற அளவுக்கு நம்ம வந்து முதல்ல டிராயிங் போட்டுக்கணும். இது ரெண்டே முக்கால், இது ஒன்றரை, இது ஒன்றரை, இது மூன்றரை, இது மூன்றரை, இது நாலு. எல்லாமே எழுதி எழுதிட்டோம். இப்போ ரெண்டே முக்கால் போச்சுன்னா நாலே முக்கால், நாலே முக்கால் அரைஞ்சு கம்மியாகவே வைக்கலாம். நாலே முக்கால் வச்சுட்டேன். இடுப்பு வந்து முப்பது, ஏழரை, ஏழரைக்கு ரெண்டையும் கூட்டினா ஏழரை வந்துடும். இப்போ அடுத்தது சி ஒன் எவ்வளோ? இங்கே சி டூ, சி ஒன்று முப்பத்தி நாலு, சி டூ முப்பத்தாறு, முப்பத்தி நாலுனா எட்டரை, கால் இன்ச்சு டாட்டுக்காக. இங்கே ஒம்பது ப்ளஸ் கால், ஒம்பதே கால் வருதான்னு பார்த்துருவோம். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது க்ளோஸ் நெக்கு, க்ளோஸ் நெக்கு பண்ணுறதுக்காக போடுறோம். அழகாக வரைஞ்சிட்டேன். நான் ஸ்கேலில் தான் வரைய, கையில் தான் வரைகிறேன். கடையில் வரைகிறத எல்லாரும் பாருங்கள். ஐ நெக் இது ஏழரை, ஏழரை வச்சுட்டேன். ஏழரை பர்ஃபெக்டாக இருக்குது. இதுலேருந்து டாட்டு ஏழரை இப்படி வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க. இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஏழரை, ஏஹெச் வந்து ஏழரை வரணும். ஏழரை வந்துருச்சு, ஏழரை. இங்கே அரைஞ்சி மேலே வந்துட்டோம். இது வந்து இப்படி கிராஸ், இது வந்து மேலே இப்படி கிராஸ், இப்படி வந்து இப்படி மேலே போயிடுது. இப்போ எல்லாமே பார்த்துட்டீங்க. இது ஃப்ரண்ட்டு. இப்போ கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பட்டி இங்கே போட்டிருக்கோம்.
I neck model, i-neck model எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு கை நீளம் ஒம்போதரை, ஒம்பது தான் வைக்க சொல்லியிருக்காங்க. நான் ஒம்போதரை வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் எல்போ கை மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கையை கூட வச்சா அழகாக இருக்கும். இப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு ஐ பேட்டர்ன் போடுறோம். எந்த பேட்டர்ன் வேணாலும் போட்டு தரப்படும். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அனுப்பிச்சிங்கன்னா எந்த பேட்டர்ன் வேணாலும் போட்டு தரப்படும். எதுக்குன்னா இந்த கட்டிங்கை பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மாற்றி வெட்டுறதுக்கு அற்புதமாக இருக்கும். கை லூஸ் பத்தரை, ஏஹெச் பதினஞ்சு, ஏழரை, ஆறரை, மூணே கால் இறக்கிக்குவோம். மூணே கால் இறக்கிக்குங்க. மூணே கால் இறக்கிட்டு இப்போ ஆறரை இங்கே வைக்கிறேன். ஆறரை வச்சா ஏழரை தன்னால் வந்துடும். இப்போ இந்த ஸ்கேல் வந்து ஒம்பது அஞ்சு கை நீளம். அதனால் இந்த ஸ்கேல் போடக்கூடாது, இந்த ஸ்கேல் போடாதீங்க, இந்த ஸ்கேல் போடுங்க, பெண்டு ஸ்கேல் போடுங்க. இது ஆறரை, இது ஏழரை, இது மூணே கால், கை நீளம் ஒம்பதரை ப்ளஸ் ஆறரை பத்து வச்சுருக்கேன், பத்து வச்சுருக்கேன் கை நீளம். கை முதல்ல வெட்டிடுவோம். என்னுடைய வீடியோ பார்த்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் நல்ல நல்ல வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நல்ல வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்கள். எல்லா மக்களும் பார்த்துட்டு நல்ல சிறப்பான வீடியோக்களுக்கு நல்லா நீங்கள் தான் வந்து அதுக்கு அதுக்கு வந்து பெருமைப்படுத்தணும்.
இப்போ ஏழரை வைக்கிறேன். இங்கே ஒரு மார்க் பண்ணிடுங்க. இது சென்டர் மார்க், இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இப்போ கை பாருங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக வெட்டியிருக்கோம் பாருங்கள். ஏழரை எட்டரை ஆறரை ஏழரை ஆறரை ஏழரை எல்லாமே நம்ம வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கில் தான் வெட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும். இது வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன், க்ளோஸ் நெக்கு. இது மாதிரி ஜாக்கெட்லாம் வெட்டி தச்சு பாருங்கள். தச்சு பார்த்தீங்கன்னா தான் அதோட அற்புதம் தெரியும். சாரோட கட்டிங் எந்த அளவில் இருக்குன்னு தெரியும். இது லேட்டஸ்ட் மாடல், i-neck மாடல். இந்த பேட்டர்னும் சாதா பேட்டர்ன் ஒன்று, இது ஒன்று போட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சாதா பேட்டர்ன் ஒன்று போட்டோம் அவங்களுக்கு. சாதா பேட்டர்ன் போடப்பட்டது. இப்போ வந்து i-neck பேட்டர்ன் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேட்டர்ன் கேட்டிருக்காங்க அவங்க. கரெக்டாக நல்லா ஷேப்பாக வரணும். இப்போ பேக் வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் வெட்ட போதே கவனிங்க. இப்போ ஐநெக்குக்கு மட்டும் ஏன் காட்டுறேனாக்கா அந்த எப்படி வெட்டணுங்கன்னு தெரிஞ்சுங்கங்கிறதுக்காக காட்டுறேன். வெளியே தான் வரணும். இப்போ பாருங்கள், கழுத்து வந்து நான் எந்த அளவுக்கு வெட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இறக்கி விட்டால் தான் இந்த கழுத்து வந்து பார்க்க அழகாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. கழுத்து வந்து ஃப்ரண்டில் நல்லா இறங்கி போனால் தான் அந்த ஐநெக் வந்து முன்னாடி வந்து நிற்கும். முன்னாடி வந்து அழகாக இருக்கும். இவங்க கொஞ்சமாக தான் கேட்டிருக்காங்க, அதனால் ரொம்ப தோண்டலை. இன்னும் இன்னும் நல்லா டீப்பாக இறக்குனா சூப்பராக இருக்கும். நம்ம இறக்கலை.
இப்போ இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர் சரியாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். அக்யூரேட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு புள்ளி கூட வித்தியாசம், ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது. இந்த ஒரு புள்ளி மட்டும் கரெக்ட் பண்ணுறேன். அக்யூரேட்டாக இருக்கணும், எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கும். வச்சுட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவை கை நீளம் சரியாக வருதான்னு செக் பண்ண போகிறோம். பேக் கை, இது ஃப்ரண்ட்டுக்கு பேக் கையை பார்க்க போகிறோம். இப்போ இங்கேருந்து மெதுவாக வச்சு பாருங்கள், பார்க்க போகிறோம். மெதுவாக பாருங்கள், கொஞ்சோண்டு வித்தியாசம் வர மாதிரி இருக்குது. கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இருந்தாலும் ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்துக்கணும், தப்பு வரக்கூடாது. இந்த முண்டால மட்டும் தப்பு வந்தால் ஜாக்கெட் வந்து ஷோல்ட்ரு வலிஞ்சு வலிஞ்சு போயிடும். ஏழரை வேணும், ஏழரை விட கூட இருக்க மாதிரி தெரியுது. ஏழே முக்கால் இருக்குது, கொஞ்சோண்டு ஒரு புள்ளி கூட இருக்குது. இப்போ ஒரு புள்ளி நம்ம கம்மி பண்ண போகிறோம். இப்போ தான் நீங்கள் பார்க்கணும், எந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா எப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கொஞ்சோண்டு ஒரு புள்ளி வந்து வித்தியாசம் இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வச்சு பார்த்துக்கணும், அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இதெல்லாம் பார்த்த பிறகு தான் பட்டி வெட்டணும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் பட்டி வெட்டணும். இப்போ கழுத்து கொஞ்சம் டீப்பாக வேணும்னா கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். கழுத்து வந்து சில பேர் வந்து கொஞ்சம் இறக்கி போடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கொஞ்சோண்டு வேணால் இறக்கிக்கலாம், லைட்டாக இறக்கிக்கலாம், ரொம்ப இறக்கக்கூடாது. முக்கால் இன்ச்சுக்கு மேலே இறக்கக்கூடாது. ஒரு இன்ச்சுனா காலர் வச்சுன்னா காலர் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு இன்ச்சு லைட்டாக இறக்கிக்கலாம். இப்போ தான் பட்டி வெட்ட போகிறோம்.
கோடு போட்டுங்க. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. மூணே கால், மூணே முக்கால், மூணே முக்கால் வைக்கிறேன். மூணே கால், ஆறரை, ஆறரை, மூணே கால், மூணே கால். ஐநக்கெலாம் தச்சு போட்டால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். i-neck வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். மூணு, இது ரெண்டே கால் வைக்கிறேன். இந்த இடத்துல நல்லா பள்ளம் கொடுத்துருங்க. இது ஈரோடு மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ இடுப்பு முப்பது, ஏழரை மைனஸ் அரை, ஏழு, ஏழு வச்சா போதும். இப்படி வச்சு பார்க்கணும். அழகாக வந்து உட்காந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஒரு புள்ளி வித்தியாசம் இருந்தாலும் இந்த ஒரு புள்ளி சரி பண்ணணும். ஓகே, இப்போ பாருங்க, பர்ஃபெக்டாக வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். இது i-neck pattern, I-neck model. I-neck model வெட்டினதை ஈரோடு மாவட்டத்துக்கு போக போகுது. எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். கரெக்டாக அந்த கோட்டில் வச்சு அழகாக போட்டுருவாங்க. இது எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டுங்க. வீடியோவை பார்த்த கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இப்போ கை வந்து நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ பட்டி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா i-neck, i-neck வந்து எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. i-neck வந்து அழகாக வந்து டீப்பாக போகும். இது வந்து ஃப்ரண்ட் கழுத்து.
பேக்கில் வந்து அழகாக வந்து க்ளோஸ் நெக் பண்ணி அழகாக போகும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும்னு சொல்லிட்டு இதை வரைக்கும் பார்த்த உள்ளங்கள் எல்லாருமே இதை பார்த்து லைக் பண்ணுங்கள். இது வந்து i-neck மாடல் வெட்டியிருக்கோம். i-neck மாடல் வெட்டின அத்தனை பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு ஈரோடு மாவட்டத்துக்கு போகுது. இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணினா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் நல்ல முறையில் போட்டு தரப்படும்.